எஸ் நானூறு ஏவுகணை அமைப்பு. எஸ் நானூறு ட்ரையம்ஃப் நேட்டோ அமைப்பால் எஸ் ஏ இருபத்தொன்று குரௌலர் என்று அழைக்கப்படுகிறது. இது ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட ஒரு மேம்பட்ட நீண்ட தூர வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பாகும். இது பல்வேறு வகையான வான்வழி இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. எஸ் நானூறு ஏவுகணை அமைப்பின் முக்கிய அம்சங்கள்.
விமானங்கள், குரூஸ் ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் போன்ற இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறன் இதற்கு உள்ளது. இது நீண்ட தூர இலக்குகளை சுமார் நானூறு கிலோமீட்டர் வரை மற்றும் குறைந்த உயரத்தில் பறக்கும் இலக்குகளையும் தாக்கும் திறன் கொண்டது. பல இலக்குகளை தாக்கும் திறன், ஒரே நேரத்தில் பல இலக்குகளை கண்காணித்து தாக்கும் திறன் இதற்கு உள்ளது. அதிநவீன ரேடார் அமைப்பு, துல்லியமான கண்காணிப்பு மற்றும் இலக்கு நிர்ணயம் செய்ய மேம்பட்ட ரேடார் அமைப்புகளை பயன்படுத்துகிறது. இந்த அமைப்பு நடமாடும் தன்மை கொண்டது, அதாவது இதை எளிதாக ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு நகர்த்த முடியும். பல நாடுகள் தமது வான் பாதுகாப்பை வலுப்படுத்த எஸ் நானூறு அமைப்பை வாங்கியுள்ளன. இந்தியாவும் ரஷ்யாவிடம் இருந்து இந்த அமைப்பை வாங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவின் வான் பாதுகாப்பு திறனை கணிசமாக அதிகரித்துள்ளது.